ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொன்னான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.
இபி நண்பர்கள் சப்பரம் செல்லும் வழியில் உள்ள இபி லைன்களை சீர்படுத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க தம்பி கூட தான் போறாரு. உங்க தம்பி கூட தானே போயிட்டு இருக்காரு, விஜய் கூட.
தம்பியை முதல்ல கவனிக்கல, அவரு தான் மூஞ்ச பார்த்து நம்ம சப்பரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா, அதான் விஜய் தான் போயிட்டு இருக்காரு, விஜய் கூட போறாரு.
அப்படியா?
ஆமா, நீங்க தான் கவனிக்கல, அவர் கூட
நம்ம அவன் போனா பார்க்கல, நம்ம சப்பரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவரு நம்ம திருப்பி பார்த்த உடனே யாருடான்னு சொன்ன உடனே அந்த பல்லு கலந்த உடனே அந்த முகம் சேப்பு தெரியுது.
பக்தர்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், சப்பர பவனியில் கூட்டம் அதிகமாக உள்ளது. உங்களின் உடைமைகளை பாதுகாப்பாக வைக்குமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது.
இந்த மாலையே ஒழுங்கா கட்டல.
கூட்ட நெரிசலில் சிறு குழந்தைகளை கையில் எடுத்து வைத்துக் கொள்ளுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். சிறு குழந்தைகளை கையில் எடுத்துக் கொள்ளுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த மாலையே ஒழுங்கா கட்டல. ஆமா, இனி இதை கட்டணும். அது ஒழுங்கா கட்டல அவங்க அந்த மாலையை. ஆமா, கையில் அது திரும்பி உள்ள வந்துடும். அது ஒழுங்கா கட்டல.
இறந்து போயிற்று. அன்பார்ந்த இறைமக்களே, சப்பர பவனியானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சப்பர பவனியானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நம் குறைகள், நம் தேவைகள் அனைத்தையும் அன்னையின் திருவடியில் சமர்ப்பிப்போம். நம் அன்னை நமக்காக பரிந்து பேசுபவராக, தன் தேவனாக இயேசுவிடம் நமக்காக என்றும் பரிந்து பேசுபவராக நம் முன் முகர் தேரில் நமது ஊரை சுற்றி வலம் வர இருக்கின்றார். அன்னையின் தேர்பவனியை உற்சாகமாக ஆனந்தமாக இப்பொழுது அழைத்துச் செல்ல இருக்கின்றோம். நின்னுங்க நின்னுங்க, லைட் செட் பண்ணட்டும். சப்பரத்தை சுத்தி இருக்கிறவங்க தேர்வுல கால் மாட்டிடாம முதல்ல பாத்துக்கணும். உங்களின் பாதுகாப்பு உங்களுக்கு முக்கியம்.
ஏன்ட்ட கேட்டா 8:30க்கு போன் அடிக்கும். இதை வைப்பா, அவனை சாப்பாடு வாங்கி கொடுப்பான். மேல போன் அடிக்காரு. என்ன பண்ண முடியும்? முன்னாடி சாப்பாடு வந்துடலாம்.
கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது. கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளதன் காரணமாக மக்கள் அனைவரும் உங்களின் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளதால் உங்களின் உடைமைகளை, உங்களின் கை குழந்தைகளை சைடுல குழாயை பார்த்து விடுங்க. சொல்றேன். கனி சவுண்ட்ஸ் உரிமையாளர் அன்னையின் தேர் அருகாமையில் உள்ள அதற்கு அருகாமையில் மைக்கை கொண்டு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நேர்ச்சைகள் மக்கள் செலுத்திக் கொண்டிருப்பதனால் அன்னையின் தேரை சிலுவை சப்பரம் கொஞ்சம் அமைதியாக நின்று போக முடியும். பெரிய தேர் நிற்குது. சிலுவை சப்பரம் தூக்கும் அன்பர்கள் நின்று கவனித்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மக்கள் நேர்ச்சைகள் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ରଥ ଦଉଡ଼ି। ହଁ, ରଥ ଦଉଡ଼ି।
கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது. மக்கள் தங்கள் உடைமைகளை பாதுகாப்பாக வைக்குமாறு உங்களை அன்போடு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம்.
आप इधर पकड़ो। मैं पीछे।
इधर पकड़ो।
हाँ, ठीक है, ठीक है।
சப்பர பவனியானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கும் RR Manikandan ஆக்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் அவர்களுக்கும், I Ravikumar Thiraviyam gym and auto consulting அவர்களுக்கும், ஏ மணிகண்டன் சிவசக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களுக்கும், எஸ் அருள் சுமித் சுமித் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த இறை மக்களே, அன்னையின் தேரில் நேர்ச்சை செலுத்தும் பொழுது உங்களின் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களின் அருகாமையில் நிற்கக்கூடிய நபர்கள் ஏதேனும் சந்தேகத்திற்கு அடிப்படையாக இருந்தால் உடனடியாக காவல்துறை அன்பர்களிடம் தெரிவிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கனி சவுண்ட்ஸ் உரிமையாளர் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயம் முன்பு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். கனி சவுண்ட்ஸ் உரிமையாளர் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலய வளாகம் முன்பு, அதாவது என் முன்பு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வெடித்தால் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் எதுவும் வந்து வெடிச்சிச்சுன்னா பிரச்சனை. உங்களின் பாதுகாப்பை நீங்கள் முக்கியமாக கருத்தில் கொண்டு செயல்படுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து கண்டினியூவாக வான வேடிக்கையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து கனி சவுண்ட்ஸ் உரிமையாளர் எங்கிருந்தாலும் உடனடியாக அன்னையின் திருத்தேர் அருகே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கனி சவுண்ட்ஸ் உரிமையாளர் எங்கிருந்தாலும் உடனடியாக அன்பார்ந்த இறைமக்களே, கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது. உங்களின் பாதுகாப்பு கருதி மேலும் மேலும் அறிவிக்கின்றோம். உங்களின் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறும், உங்கள் கைக்குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறும், தெரியாத நபர்களிடம் கொடுக்க வேண்டாம். உங்களின் உடைமைகளை பத்திரப்படுத்திக் கொள்ளுமாறும் உங்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது ஏதேனும் சந்தேகமோ கத்தி இல்லை, கத்தி இல்லை, கத்திரி வேணுமா? இல்லை.